Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த தளத்தின் வழியாக உங்களுக்குரிய பலன்களை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன். பிறக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க வேண்டும். இந்த விடியல் புதிய விடியலாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இறையருள் உங்களுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக கிடைத்து எல்லாவித நன்மைகளையும் நீங்கள் அடைந்திட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பகுதியினை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாள் இனிய நாள். இன்று குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 23/6/2024, தேய்பிறை பிரதமை திதி காலை 6:19 மணி வரை. அதன் பிறகு துவிதியை திதி. பூராடம் நட்சத்திரம் மாலை 6:42 மணி வரை. அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நாள் சூலம் மேற்கு திசை. அதற்குரிய பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் இந்த நாள் ரிஷபராசினருக்கு இந்த நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம். ரிஷபராசினர் ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் நன்மையாக இருக்கும். அமைதி காப்பது என்பது இந்த நாளில் உங்களுக்கு தேவையான ஒன்று. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பிருப்பதால் அமைதியாக செயல்படுவதும் அமைதியாக இருப்பதும் இந்த நாள் அவசியமான நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா பொதுவாக சூரிய வழிபாட்டிற்கு சிறந்த நாள். சூரிய உதயம் காலை 5:48, அஸ்தமனம் மாலை 6:34. இந்த நாள் உங்களுக்கு அனைவருக்குமே இனிய நாளாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மேஷ ராசினருக்கு இன்று சந்திர பகவான் 9ஆம் இடமான பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தெய்வ அருள் என்பது இன்றைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். ஆலயங்களுக்கு சென்று வருவதின் வழியாக உங்களுடைய குறைபாடுகள் விலகும், வேண்டுதல்கள் நிறைவேறும். ஒரு சில செயல்களில் தடை தாமதம் என்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் நிதானமாக செயல்படும் வழியாக நீங்கள் நினைப்பதை இன்றைய நாளில் எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பெரியோரின் ஆசீர்வாதமும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோக நாளாக இருக்கும்.
ரிஷப ராசி நண்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த நாளில் உங்களுக்கு சந்திர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் இழுபறியில் முடியும். சில எதிர்பாராத சங்கடங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் இன்று உங்களை தேடி வரலாம். நிதானமாக செயல்படுவதன் வழியாக நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். முடிந்தவரை இன்று வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைய தினம் வேண்டாம். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் எதிர்வருகின்ற சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படாமல் போகும். நன்மைகள் அதிகரிக்கும். நினைத்ததை உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நாள் நீங்கள் அமைதியாக இருந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை இன்றைய நாள் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். எல்லா வகையிலும் நன்மையான பலன்களை இன்றைய தினம் உங்களால் அடைய முடியும். நீண்ட நாட்களாக தள்ளி போன எதிர்பார்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தினர் உங்களுடைய பேச்சினை கேட்பதற்கும் உங்களுடைய ஆலோசனையின்படி நடப்பதற்கும் தயாராக இருப்பார்கள். நினைத்ததை இந்த நாளில் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஆதாயம் அதிகரிக்கும். ஆலய பரிகாரம் ஒரு சிலருக்கு யோகத்தை ஏற்படுத்தும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். கடகராசி நண்பர்களே, இறையருளோடு இன்றைய நாளில் உங்களுடைய செயல்கள் எல்லாம் லாபமாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். எதிரிகளால் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வரவு அதிகரிக்கும். வழக்குகள் பிரச்சனைகள் என்று ஏதேனும் ஏற்பட்டால் அதில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். இறையருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த நாளில் கிடைக்கும். செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். போட்டி பொறாமை என்ற நிலையெல்லாம் விலகி நீங்கள் நினைத்தது நிறைவேறுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். நினைத்ததை உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும்.
சிம்ம ராசி நண்பர்களே, இன்று சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குடும்பத்தினர் உங்களை வரவேற்பார்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பிள்ளைகளால் எதிர்பார்த்த நன்மைகளை உங்களால் இன்றைய தினத்தில் அடைய முடியும். சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வரும், பேசி தீர்ப்பீர்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இன்று உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அந்த தடைகள் இறுதியில் வெற்றியாக கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகளை பெரியோர்கள் துணையுடன் பேசி இன்றைய தினம் முடிப்பீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைகளை மதித்து நீங்கள் சொல்கின்றபடி கேட்பார்கள். வாழ்க்கை துணையும் உங்களை ஆதரித்து செல்லக்கூடிய நாளாக இருக்கும். முடிந்தவரை அமைதி காப்பது உங்களுக்கு நன்மையாகும். கன்னி ராசி நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. அதற்கு மேலாக சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் மாதுர்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது என்ன ஆகுன்னா சின்ன சின்ன சங்கடங்கள், அலைச்சல், வேலை பளு என்று அதிகரிக்க செய்யும். இருந்தாலும் இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முடிவு செய்திருக்கிறீர்களோ, எதை எதிர்பார்க்கின்றீர்களோ அதை உங்களால் அடைய முடியும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வரவேண்டிய வரவு வரும், கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்கும். இன்றைக்கு குடும்பத்தினருடன் இந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் கூடுதலாக தேவைப்படுமே ஒழிய அந்த முயற்சிக்கேற்ற வருமானம், ஆதாயம் என்பது இன்று அதிகமாகவே இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். தாய் வழி உறவினர்களும் உதவியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு இன்றைய தினம் உதவியாக இருப்பார். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் உங்களுடைய விருப்பங்கள் இன்றைய தினம் பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நினைத்த காரியங்களை நினைத்தபடி உங்களால் நடத்திக் கொள்ள முடியும். எதிர்ப்புகளை வெல்ல முடியும். ஆரோக்கியமாக செயல்பட முடியும். இந்த நாளில் சந்திர பகவான் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இந்த நாளில் வெற்றியாகும். நினைத்ததை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். பணவரவு அதிகரிக்கும். சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு உண்டாகும். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும்.
பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எழுந்தாலும் கொஞ்சம் அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு யோகமான நாள் இதுவென்றாலும் நிதானமாக செயல்பட வேண்டும். அதன் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று பரிபூரணமாக ஆதாயமாகும், நிறைவேறும். விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் இந்த நாளில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். வரவு செலவில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். நீண்ட தூர பயணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆலய வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். குலதெய்வ வழிபாட்டின் வழியாக உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம். விருப்பங்கள் நிறைவேறும். கொடுத்த வாக்கை இன்றைய தினம் உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு இந்த நாளில் நன்மையாக இருக்கும். குடும்பத்தினர் உங்களுடைய வார்த்தைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள், மதிப்பளிப்பார்கள், உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வார்கள். இந்த நாள் உங்களுக்கு யோக நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய மனம் விரும்புகின்ற வகையில் நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அந்த வகையில் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். நட்புகளால் ஆதாயம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நீண்ட தூர பயணங்கள் இன்றைய தினம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். பணவரவும் திருப்தி தரும். ஒரு சிலர் ஆலயங்களுக்கு குடும்பத்தினருடன் சென்று வருவீர்கள். எல்லாவித நன்மைகளையும் காணுகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்க போகிறது. மகர ராசி நண்பர்களே, இந்த நாளில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அலைச்சல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்றாலும் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். செலவுகள் பல வகையிலும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாகன பயணத்தில் முடிந்தவரை எச்சரிக்கையாக இருப்பது நன்மையை உண்டாக்கும். புதிய நட்புகளிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
வாழ்க்கை துணை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார். அவருடைய ஆலோசனை உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். காணாமல் போன பொருட்கள் ஒரு சிலருக்கு இன்று கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வம்பு வழக்குகள் இருந்தால் அவற்றில் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வழி கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் பூர்த்தியாக போகிறது. வராமல் இருந்த பணம் வீடு தேடி வரப்போகிறது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கொடுத்து வைத்த பணம் திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நட்புகளால் ஆதாயமும் வெளியூர் பயணமும் ஒரு சிலருக்கு ஏற்படும். முடிந்த வரை நேர்மையான வழியில் செயல்படுவதன் வழியாக நன்மைகள் அதிகரிக்கும். இல்லையெனில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வாக்குகளில் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உடல் நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். 8ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உடல் நிலையிலும் முடிந்தவரை கவனம் செலுத்த வேண்டும். 2ஆம் இடத்தில் ராகு பகவான். குடும்பத்திற்குள் சின்ன சின்ன சச்சரவுகள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் 11ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் இந்த நாளில் எளிதாக பூர்த்தியாகும். விருப்பங்கள் நிறைவேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும். மீனராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். தொழில் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் சந்தித்த பிரச்சனைகளை சரி செய்வதற்குரிய பணிகளை மேற்கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அவர்களுடைய பணிகளை குடும்பத்தில் வீட்டிற்குள் கொண்டு வந்து செய்யக்கூடிய அளவிற்கு வேலை பளு அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலை எப்படி விரிவு செய்வது, எப்படி புதுப்பிப்பது, வாடிக்கையாளர்களை எப்படி கொண்டு வருவது என்ற சிந்தனை எல்லாம் அதிகரிக்கும். தொழில் பற்றிய சிந்தனை இந்த நாளில் மேலோங்கும். இருந்தாலும் இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். புதிய நட்புகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் அத்தனை எளிதில் நம்பி எந்த ஒரு செயலையும் இந்த நாளில் எடுக்க வேண்டாம், முடிவிற்கு வர வேண்டாம். உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் ஒவ்வொருடைய பணிகளை செய்வதன் வழியாக சங்கடங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.